ஏய், நம்ம சாப்பிட போலாமா? டேய் டேய் மச்சான், பிரியா நிக்கிறாடா, நான் கொஞ்ச நேரம் பேசிட்டு வரேன், போயேன்டா. அடப்பாவி, அவளை பார்த்த உடனே என்ன கழட்டி விடுறல நீ? இருடி மகனே, என்கிட்ட வருவல்ல, அப்ப பாத்துக்கிறேன் உன்னை. ஏய், அப்புறமா பாத்துக்கலாம், போடா. சரி சரிடா, கிளம்புறேன், பாய். சீக்கிரமா சாப்பிடவா. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நானும் பிரியாவும் சேர்ந்து சாப்பிட்டுக்கிறோம், போ. என்னவோ பண்ணுங்க.
ஏங்க ஹாப்பியாக இருக்கீங்களா இன்னைக்கு?
என்னாச்சு மேடம் திடீர்னு இப்படி கேட்குறீங்க? நீங்க ஹாப்பியா இல்லையோ?
எனக்கு இருக்க ஹாப்பிக்கு அளவே இல்லை சந்தோஷ். நிஜமாக ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கேன்.
பாத்தியா, நான் கடைசியில் உன்னை சாரியில் பார்த்துட்டேனே, எவ்வளோ அழகாக இருக்க தெரியுமா சாரியில். எனக்கு தெரியாதுடி, மேரேஜ்க்கு அப்புறம் வீக்லி ஒன்ஸ் ஆச்சும் நீ சாரி கட்டியே ஆகணும் பார்த்துக்கோ.
ஆ என்ன வீக்லி ஒன்ஸா? என்னங்க விளையாடுறீங்களா? இதையே எனக்கு அனு தான் கட்டி விட்டா தெரியுமா? நான் போய் வீக்லி ஒன்ஸ் சாரி கட்டுறது. எனக்கெல்லாம் சாரியே கட்ட தெரியாது, நான் எப்படி சாரி கட்டுவேன்? விளையாடுறீங்களா என்ன?
ஏ குட்டிமா, கற்றுக்கலாண்டி, கற்றுக்கோடி. அனு எதுக்கு இருக்கா? அவகிட்ட போய் டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கற்றுக்கிட்டீங்கன்னா ஒரு சாரி கட்டுறது கற்றுக்கிறதுலாம் ஒரு கஷ்டமாடி செல்லம். ப்ளீஸ் டி, நீ கண்டிப்பாக கட்டணும். எனக்கு உன்னை சாரியில் பார்க்க அவ்வளோ பிடிச்சிருக்கு.
ம் சரி சரி, ட்ரை பண்ணுறேன்.
நீ கற்றுக்கலனா அப்புறம் நான் தான் ட்ரை பண்ணணும்.
என்ன ட்ரை பண்ணணுமா? என்ன சொல்கிறீங்க?
நீயே கற்றுக்கினா நல்லது, அப்படி இல்லைன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் நான் கட்டி விடுறேன், ஓகேவா?
ஐயோ சீ, என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? யாராச்சும் வந்து கேட்டாங்கன்னா கூட என்னங்க நினைப்பாங்க? அமைதியாக இருங்க.
ஏய், சுற்றி முத்தி பாருடி, யாரும் இல்லை, எல்லாரும் சாப்பிட போயிட்டாங்க. நாம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம் தான் நானே சாப்பிட போகாம வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். உன் கூட கொஞ்ச நேரம் பேச டைம் கிடைக்குதா? அமைதியா இருடி செல்லம்.
ஆமாம், கையில் எங்கங்க? நான் வந்த உடனே அவளை பார்த்தேன், அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை. எங்கே இருக்கா அவ?
உள்ள ஆதி கூட தான் விளையாடுறேன்னு போனா, அவன் கூட தான் விளையாடிட்டு இருப்பா. அவளுக்கு தான் சின்ன குழந்தைங்களை பார்த்தா விளையாட உட்காந்துருவாளே, அவ விளையாடிட்டும் விடு.
<laughs> சரி சரிங்க, சரி வாங்க போய் சாப்பிட்லாமா? உங்களுக்கு பசிக்கலையா என்ன?
இல்லடி, எல்லாரும் வரட்டும், ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடலாம் பிரியா.
ம் சரி சரி, அதான் முன்னாடியே பிளான் போட்டிங்களே, அப்புறம் என்ன? அப்புறம் நான் கேட்கணும்னு நினச்சேன், உங்கள் அண்ணி அப்படி கொஷின் கேட்குறப்ப நீங்கள் என்ன எனக்கு சமைச்செல்லாம் கொடுப்பேன்னு ஒரு டயலாக் விட்டீங்க. உண்மையாக சொன்னீங்களா இல்லை சும்மா சமாளிக்கிறதுக்காக சொன்னீங்களா?
ஏய், உண்மையா தாண்டி குட்டிமா சொன்னேன். உனக்கு நான் சமைச்சு கொடுக்க மாட்டேன்னா என்ன? அதெல்லாம் நான் உனக்கு சமைச்சு கொடுப்பேன், சரியா? வேணா கல்யாணத்துக்கு அப்புறம் பாரு நான் எவ்வளோ நல்லா சமைச்சு கொடுக்குறேன்னு, அப்பதான் உனக்கு தெரியும்.
<laughs> சரி சரி, பார்க்கலாம் பார்க்கலாம்.
இவங்க ரெண்டு பேரும் இங்கே தான் நின்று ரொமான்ஸ் பண்ணுறாங்களா? எங்கெல்லாம் தேடிட்டு வரேன். சந்தோஷ் தம்பி, பிரியா, ரெண்டு பேரும் கொஞ்சம் சுயநலவுக்கு வாங்கம்மா, நான் இங்கே வந்து நின்றுட்டுருக்கேன்.
அண்ணி சொல்லுங்க அண்ணி.
ஏய், ரெண்டு பேரும் சாப்பிட வாங்க, எல்லாரும் சாப்பிட்டு எந்திரிச்சாச்சு. உங்கள் ரெண்டு பேருக்காக எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது? ஆமாம், அர்ஜுனும் அனுவும் எங்க? அவங்க ரெண்டு பேரையுமே ஆளை காணோம்.
ஆ நாங்கள் வரோம் அண்ணி.
என்னப்பா அவளையே அவ்வளோ நேரம் உத்து பார்த்துக்கிட்டு இருந்த, ஏன் இதுக்கு முன்னாடி அவளை பார்த்ததே இல்லையா என்ன? ரெண்டு பேரும் லவ் பண்ணவங்க தானே, வாங்க சாப்பிட போகலாம்.
அது ஒன்றும் இல்லைக்கா, அவளை இதுவரை சாரிலே பார்த்தது இல்லையா, ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தனால அப்படி பார்த்துட்டே இருந்துட்டேன். போலாம் போலாம்க்கா, அவள் தான் போய் அணுவை கூட்டிட்டு வரேன்னு போயிருக்கால, வருவா வருவா, போகிறோம்.
ம் போங்க.
அந்த பொண்ணு எதுக்கு அங்கே முறைச்சி நின்று பார்த்துக்கிட்டு இருக்கு? யாரா இருக்கும் அந்த பொண்ணு? ஓ ஆமால, அந்த மாப்பிள்ளைக்கு பார்த்த பொண்ணு இதுதானா? ஐயோ, ஒரு புடவை கட்டிட்டு வரணும்னு கூட இல்லை, எப்படி வந்து நிற்கிறா பாரு, முறைச்சிக்கிட்டே நிற்கிறா. ம், ஏம்மா ஃப்ராக்கு போட்ட பொண்ணே, இங்கே பாருமா.
என்னங்க, என் பேர் உஷா, உஷான்னு கூப்பிடுங்க. அதை விட்டு ஃப்ராக்கு போட்ட பொண்ணுன்னெலாம் கூப்பிட்டுட்டு இருக்கீங்க.
ஏம்மா நீ ஃப்ராக் தானம்மா போட்டிருக்க, அதனால தான் அப்படி கூப்பிட்டேன். எனக்கு உன் பேர் தெரில. உஷா தானா? சரி வாமா, வந்து சாப்பிடுவா. நீ ஏன் இன்னும் சாப்பிடாம இங்கேயே நின்று வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு இருக்கவா?
எனக்கு பசிக்கலைங்க, நீங்கள் போங்க. எனக்கு வேணும்னா நான் சாப்பிடுவேன், இல்லைன்னா சாப்பிடாம கூட இருப்பேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் பாட்டுக்கு போக வேண்டியது தானே.
ஏம்மா எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கம்மா, சாப்பிட வரலன்னா சாப்பிட வாங்கன்னு கூப்பிட தான் செய்வோம். அதுதான் எங்கள் வீட்டு வழக்கம். சரிம்மா, உனக்கு பிடிக்கலன்னா விட்டுரு. யாராச்சும் கேட்டால் அந்த பொண்ணுக்கு சாப்பிட விருப்பம் இல்லையான்னு நான் சொல்லிடுறேன். சரியாம்மா?
சரி சரி, எனக்கு ரொம்ப தலைவலிக்குது, நான் கொஞ்ச நேரம் இங்கேயே உட்காந்துக்கிறேன். எனக்கு சாப்பாடெல்லாம் வேணாம்.
சரிம்மா, உன் இஷ்டம், உக்காந்துக்கோ. இந்த பொண்ணு என்ன நம்மக்கிட்டே இந்த வாய் பேசுது, அப்போ வீட்டில் கொஞ்சம் நஞ்சா வாய் பேசும். என்னமோ கஷ்டம்டா சாமி. நாம் போய் நம்ம வேலையை பார்ப்போம். இவளை பார்த்துக்கிட்டு இருந்தா நமக்கு வேலை ஓடாது. ம்.
ச்சே, எல்லாரும் டென்ஷன் பண்ணுறாங்க. ஓ, இதில் அவர் வேறு அவகிட்ட கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிறத பார்த்தாவே எனக்கு இன்னும் கடுப்பாகுது. இதில் இவங்க வேற வந்து சாப்பிட வரலையா வரலையான்னு டென்ஷன் படுத்துகிறாங்க. எங்கள் அக்கா இருக்காளே, ஒன்றும் பண்ணலை, டேட்டை கூட முடிவு பண்ணிட்டாங்க. வரட்டும், இன்னைக்கு நல்லா போய் சாப்பிட போயிருக்கா. எப்படி தான் அவளால் சாப்பிட முடியுதோ எனக்கு தெரியல.
உஷா எங்கடி போன? நானும் எவ்வளோ நேரமாக உன்னை தேடிட்டு இருக்கேன். சாப்பாடுலாம் சூப்பராக இருக்குடி, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது தெரியுமா? எல்லாமே டேஸ்ட்டாக இருக்குது. எங்கே ஆர்டர் பண்ணாங்கன்னு தான் தெரியல.
அப்புறம் வேற என்னெல்லாம் நல்லா இருந்துச்சு?
ஏ போட்ட எல்லா ஐட்டமுமே சூப்பராக இருந்துச்சுடி. அதுவும் அந்த கேசரிலாம் அடிச்சுக்கவே முடியல, செம டேஸ்ட்டு தெரியுமா? நீ எங்கே போன? உன்னை சாப்பிட தான் தேடிக்கிட்டே இருந்தேன், நீ வா காணமா. ஆனால் நான் போய் கம்முன்னு சாப்பிட்டு வந்துட்டேன்.
அக்கா உனக்கெல்லாம் அறிவு இருக்கா இல்லையாக்கா? இங்கே எதுக்காக வந்த? நீ என்னக்கா பண்ணிட்டு இருக்க? போய் சாப்பிட்டுட்டு வந்தேன்னு கூலாக சொல்லிக்கிட்டு இருக்க. நானே இங்கே ஒரு விஷயத்தை பார்த்துட்டு கடுப்பில் உட்காந்துட்டு இருக்கேன் தெரியுமா?
அப்படி என்னடி பார்த்த இப்படி நீ கடுப்பாகிற அளவு?
நீ வேறக்கா, சந்தோஷ் மாமா பிரியா கிட்ட அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் எப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காங்க தெரியுமா? அதெல்லாம் கேட்குறப்ப எனக்கு அவ்வளோ ஒரு ஆத்திரம் வந்துச்சு. பலான்னு ரெண்டு அவளை அறையலாம் போல கோவம் வந்துச்சு. அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கக்கா. அவங்க பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை. நீயும் பிரச்சனை பண்ணுவ பிரச்சனை பண்ணுவேன்னு பார்த்தா டேட்டுக்கு வேற குறிச்சிட்டாங்க. நீ எதுவுமே பண்ணலை, அப்படியே இருக்க.
ஏய் நீயும் பார்க்க தானடி செஞ்ச, எல்லாத்தையும் நானும் சொல்ல தானே செஞ்சேன். சொல்லியும் அவங்க எதுவும் முடிவு பண்ணாமல் சரின்னு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா நான் என்ன பண்ண முடியும்? இத்தனைக்கு நான் சொன்னேன், நீ என் தங்கச்சி என் கூட எங்கள் வீட்டில் தான் இருக்கேன்னு தெரிஞ்சும் அவங்க சரி அப்படின்னு மட்டும் விட்டுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ண சொல்கிற? ஏய் இப்போ டேட் மட்டும் தானடி குறிச்சிருக்காங்க, கல்யாணமேவா நடந்துருச்சு. இதுக்கு மேலே எவ்வளோ பிரச்சனை பண்ணலாம் தெரியுமா? சும்மா இதை மட்டும் நினச்சிக்கிட்டு அதை இதையும் பண்ணிகிட்ருக்க. வா போய் சாப்பிட்லாம் வா, இன்னும் சாப்பாடு சூப்பராக இருக்குது, நீ மட்டும் ஏன்டி சாப்பிடாம இருக்க, வந்து சாப்பிடுவா.
ஐயோ, உன்னெல்லாம் என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரில. உனக்கெல்லாம் புரியுதா இல்லையான்னு கூட எனக்கு தெரில. சீப்பா, சாப்பாடு சாப்பாடு சாப்பாடுன்னு சாப்பாடே சொல்லிட்டு இருக்க. எனக்கெல்லாம் ஒன்றும் வேணாம், எனக்கு பசிக்கவும் இல்லை ஒன்றும் இல்லை. இப்போ நீ வரியா இல்லையா? நான் வீட்டுக்கு கிளம்ப போகிறேன்.
இருடி, எல்லாரும் வந்துட்டோம். இப்படி போனால் நல்லாவா இருக்கும்?
நீ வேணா இருந்து வா, நான் எதுக்கு இருக்கணும்? நான் கிளம்புறேன் போ.
நில்லாண்டி.
அக்கா அமைதியாக போயிடு, எனக்கு இருக்கிற கோவத்தில் உன்னை ஏதாச்சும் சொல்லிட போகிறேன். நான் வீட்டுக்கு போகிறேன், வா அங்கே வச்சுக்கிறேன் உன்னை.
இவ ஒருத்தி எதுலையாச்சும் கொஞ்சமாச்சும் பொறுமை இருக்கா? எல்லாத்துக்கும் தையத்தக்கான்னு குதிச்சுக்கிட்டு இருக்கா. சாப்பாடுலாம் சூப்பராக இருந்துச்சு பார்த்தீங்களா அத்தை? யார்கிட்ட ஆர்டர் கொடுத்தாங்கன்னு தெரியலங்க அத்தை, நல்லா இருந்துச்சு. இவங்கக்கிட்டே கல்யாணத்துக்கும் ஆர்டர் கொடுத்துடணுங்க அத்தை. ஆமாக்கா, ஸ்வீட்லாம் கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கேசரிலாம் அவ்வளோ நல்லா இருந்ததுக்கா. எல்லாமே டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு. நாமளும் இதே ஆர்டர் கேட்டுப்போம். அப்போ தான் சந்தோஷ்க்கும் பிரியா கல்யாணத்துக்கும் இவங்களையே புக் பண்ண சொல்லலாம். டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு. நீங்களாம் சொல்கிற மாதிரி அப்படி ஒன்றும் ருசியாக இல்லையே, ஏதோ பரவாயில்லன்னு சொல்லலாம். ஏம்மா உனக்கு அவ்வளோவா பிடிக்கலையோ? ஆமாக்கா, எப்படி அவ்வளோ நல்லாவா இருந்துச்சு? ஏதோ ஒரு முறை சாப்பிட்லாம் அவ்வளோதான். அந்த கேசரியெல்லாம் போய் அவ்வளோ நல்லா இருக்குங்கிறீங்க. அதெல்லாம் பாருங்கள், நெய்யெல்லாம் கம்மியாக ஊற்றிருக்கிறாங்க, நல்லாவே இல்லை. நான்லாம் செஞ்சேன்னா எவ்வளோ நெய் ஊற்றி எவ்வளோ முந்திரி பருப்புலாம் போட்டு செய்வேன் தெரியுமா? இதில் அது பாதி கூட இல்லை. ஓ அப்படியாக்கா? ம், அது எப்படிக்கா நல்லாவே இல்லாததே நீங்கள் 2 முறை வாங்கி சாப்பிட்ருக்கீங்க. நல்லா இருந்துச்சுன்னா ஐயோ நிறைய சாப்பிட்ருப்பீங்க போலையே. ஐயையோ, இதெல்லாம் இவன் நோட் பண்ணியிருக்காளே, இதை தெரியாமல் வேற நம்ம வாயை விட்டுட்டோம். சரி சமாளிப்போம். அது ஒன்றும் இல்லைம்மா வசந்தி, சும்மா டேஸ்ட்டு தான் பார்த்தேன். டேஸ்ட் பார்த்தா தானேம்மா தெரியும் எப்படி செஞ்சுருக்காங்கன்னு, அதனால தான். ஓ அப்படியா, சரி சரிக்கா. என்னம்மா எல்லாரும் நிற்கிறீங்க, சாப்பாடு எப்படி இருந்துச்சு? எதுவுமே சொல்லலை. சாப்பாடெலாம் சூப்பராக இருந்ததுமா கோமதி, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. எங்கே ஆர்டர் பண்ணீங்களோ அதே இடத்துல கல்யாணத்துக்கும் ஆர்டர் பண்ணிடுங்க, நல்லா இருந்துச்சு பார்த்துக்கோங்க. அப்படியாம்மா, ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. சரிம்மா, டைம் ஆச்சு, நாங்களும் கிளம்புறோம். அப்படியே பிள்ளைங்களாம் என்ன இன்னும் வரல? அவங்களாம் வெளியே தாம்மா நின்று பேசிகிட்டு இருக்காங்க. சரிம்மா, அப்போ நாங்களும் அப்படியே கிளம்புறோம். என்னம்மா அதுக்குள்ளே கிளம்புறேங்கிறீங்க? உட்காருங்க, கொஞ்ச நேரம் பேசிட்டு ஒரு டீ காஃபிலாம் குடிச்சிட்டு அப்புறமா கிளம்பலாம். ஐயையோ அம்மா, நீங்கள் எவ்வளோ போட்டுகிட்டே இருக்கீங்களா? சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு வயிறே ஃபுல்லாக இருக்குமா. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவ்வளோதான். இதுக்கப்புறம் அடிக்கடி வர போக தானே இருக்க போகிறோம், அடுத்து பார்த்துக்கலாம். நாங்களும் போயிட்டு வரோம். ஆ சரிம்மா, போயிட்டு வாங்க எல்லாரும்.
சரிங்க மாமா, எல்லாருக்கும் நாங்கள் போயிட்டு வரோம். சீக்கிரமா இனிமே அடிக்கடி மீட் பண்ண தானே போகிறோம். ஆமாம் ஆமாப்பா, எல்லாரும் போயிட்டு வாங்க.
அம்மா அனு இங்கே தான் இருக்கா. பிரியா கொஞ்ச நேரம் இருக்க சொல்லியிருப்பா போல, அதனால் கொஞ்ச நேரம் கழித்து வரேன்னு சொன்னாம்மா. அனு இங்கே தான் இருக்கா, கொஞ்சம் பார்த்துக்கோங்க, கொஞ்ச நேரம் கழித்து அனுப்பி விடுங்க. அட இதெல்லாம் நீ சொல்லணுமாம்மா, அனுவும் எங்கள் பொண்ணு தான், நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் போயிட்டு வாங்க. கொஞ்ச நேரத்தில் அவளே வந்துட போகிறா. ஆமாம்மா, இருந்தாலும் நாங்கள் ஒரு வார்த்தை சொல்லணும்ல. <laughs> இதெல்லாம் நீ சொல்லணுன்னே இல்லைம்மா, நான் பார்த்துக்கிறேன், போயிட்டு வாங்க.
அப்புறம் என்னைக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுக்க போகலான்னு சொல்லுங்க. ஒரு நல்ல நாளாக பார்த்து போயிட்டு வந்துடலாம். ஆ கண்டிப்பாப்பா, பையனுக்கும் லீவ் வேணும் இல்லைங்களா? அதனால லீவ் அவனுக்கு எப்பப்பெல்லாம் போட முடியும்னு பார்த்து போட சொல்லி அந்த நாளுங்களா பார்த்து போய்க்கலாம்ப்பா. ஏன்னா பிரியாக்கும் லீவ் வேணும், அர்ஜுன் தம்பிக்கும் லீவ் வேணும், எல்லாருக்குமே லீவ் வேணும் இல்லைங்களா? வேலைக்கு போகிற பசங்க. பார்த்துக்கலாம்ப்பா, நான் எல்லாம் பேசிட்டு சொல்கிறேன். ஆ சரிங்கப்பா, அப்போ நாங்கள் எல்லாரும் போயிட்டு வரோம்.
ஆ சரிங்க தம்பி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக நலமா இருப்பீங்கன்னு நம்புகிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் உங்களை பார்க்க வரோம். Bye Friends.
Bye friends.